இரும்பு பீரோ, நம்ம பணம் வைக்கிற இரும்பு பீரோ இருக்கு இல்லையா? அந்த இரும்பு பீரோ தானமாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது இரும்பு பீரோவில் பணம் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது உண்மையா? இப்படி செய்யலாமா? அப்படின்றத பற்றி தான். இல்லைன்னா எதுவுமே இல்லை. நான் வழக்கமாக சொல்கிறது தான், பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லுக்கு இணங்க பணம் அவசியம். இப்போ என்கிட்ட சில பேர் சொல்லியிருக்காங்க, இல்லை இப்போதாங்க நமக்கெல்லாம் வந்து இரும்பு பீரோ, அப்போல்லாம் மர பீரோ தானே கொடுப்பாங்க, இப்போ மர பீரோவில் வைக்கலாம், இரும்பு பீரோன்னு வரும்போது இரும்புன்னு வரும்போது அது சனிக்கு வந்துடுது இல்லையா, அப்புறம் எப்படி நம்ம வந்து அதில் பணம் வைக்கிறது அப்படின்னு சராசரி வைக்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் நீங்கள் பழக்கத்துக்கு கொண்டு வந்து அதெல்லாம் மாற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு அனுகூலம், ஐஸ்வர்யங்கள் நல்லா கிட்டும், பணம் பொருள் சேரும், யோகங்கள் நமக்கு பெருகும்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்னைக்கு எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து எனக்கு கேள்வியாக கேட்டிருந்தீங்க, கமெண்ட்டில் கேள்வியாக கேட்டிருந்த விஷயம் என்னன்னா, இரும்பு பீரோ, நம்ம பணம் வைக்கிற இரும்பு பீரோ இருக்கு இல்லையா, அந்த இரும்பு பீரோ தானமாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது இரும்பு பீரோவில் பணம் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது உண்மையா? இப்படி செய்யலாமா? அப்படின்றத பற்றி தான் எல்லாரும் கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில் தான் இது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் பணம் ரொம்ப ரொம்ப அவசியம். பணம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. நான் வழக்கமாக சொல்கிறது தான், பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லுக்கு இணங்க பணம் அவசியம். இந்த பணத்தை இரும்பு பீரோவில் வைக்கலாமா? வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இரும்பு பீரோ கொடுக்கக்கூடாது, இலவசமாக தானமாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, இது ரெண்டும் உண்மையா? இதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். பொதுவாக இரும்பு பீரோ கொடுக்கக்கூடாது இலவசமாக. இலவசம்னா முதல்ல யோசிச்சு பாருங்கள், இலவசமாக யாரும் பீரோவை தர்றதில்லை எங்கேயுமே. ஆனால் பொண்ணு கல்யாணம் ஆகுது இல்லையா, கல்யாணத்துக்கு சீர்வரிசையில் பீரோ உண்டு. அந்த பீரோ வந்து அப்போ இரும்பு பீரோ தானே கொடுக்குறாங்க. அப்போல்லாம் வந்து மர பீரோ இருந்தது. அப்போ நான் சொல்கிறது ஒரு 30-40 வருஷங்களுக்கு முன்னாடிலாம் மர பீரோ தான் ஃபேமஸ்ஸு. அப்போ இரும்பு பீரோ கொடுக்கலாமா? ஏன்னா இரும்பு பீரோ தானே கொடுக்குறாங்க அப்படின்னு. அப்படி இப்போ அதுதான் இலவசன்றது, நம்ம ஃப்ரீயாக தானே கொடுக்குறாங்க கல்யாணத்தில் பொண்ணு வீட்டில் இருந்து. அந்த மாதிரி கேள்வியாக தான் அதில் அது அப்படி கேட்டிருக்காங்க. அதனால் அது அப்படியே நான் பேசுகிறேன். தாராளமாக பீரோவை கொடுக்கலாம். இரும்பு பீரோவை நாம் பொண்ணு கட்டி கொடுக்கும்போதோ இல்லை ஏதாவது கம்பெனிக்கோ இல்லை விஷயங்களுக்கு எதுக்குனாலும் நம்ம வந்து இரும்பு பீரோவை பயன்படுத்தலாம். இரும்பு ஏன் அது ஒரு சென்டிமெண்ட் வந்ததுன்றதை முதல்ல பார்க்கணும். இரும்பு பீரோவை வாங்கலாமா, கொடுக்கலாமா, அல்லது இப்போ பணம் வைக்கலாமான்னா, இரும்பு அப்படிங்கிறது சனி பகவானுடைய மெட்டல். இரும்புனாலுமே சனி பகவான்னு நம்ம மெட்டல், அது அதான் அந்த உலோகம், இரும்பு உலோகம் தான் சனி பகவானுக்கு உண்டான அதிதேவதை. சனி தான் அதிதேவதை. அதுக்கான உலோகம் இரும்புங்கிறதுனால சென்டிமெண்ட் தான் இதுக்கு காரணமே தவிர, ஆனால் உண்மை விஷயம் அதாவது இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. சரி, இப்போ என்கிட்ட சில பேர் சொல்லியிருக்காங்க, இல்லை இப்போதாங்க நமக்கெல்லாம் வந்து இரும்பு பீரோ, அப்போல்லாம் மர பீரோ தானே கொடுப்பாங்க. இப்போ மர பீரோவில் வைக்கலாம், இரும்பு பீரோன்னு வரும்போது இரும்புன்னு வரும்போது அது சனிக்கு வந்துடுது இல்லையா, அப்புறம் எப்படி நம்ம வந்து அதில் பணம் வைக்கிறது அப்படின்னா, இப்போ ஒரு 30-35 வருஷமாக இரும்பு பீரோ கொடுக்குறோம், அதுக்கு முன்னாடி மர பீரோன்னு சொல்கிறோம். ஆனால் அது தவறு. எல்லாராலையும் கொடுக்கப்படுற ஒரு ஈஸியான பீரோ எது அப்படின்னா மர பீரோ தான். ஆனால் அக்காலத்திலேயே பெட்டகம்னு ஒன்று உண்டு. பெட்டகம்னா பணம் நகைகள்லாம் வைக்கிறது. பெரிய பணக்காரர்கள் வீட்டில், ஜமீன்தார் வீட்டில், அதுக்கு முன்னாடி மன்னர்கள் காலத்துலலாம் இரும்புல தான் பெட்டகங்கள் இருக்கும். மெயினாக ஜமீன்தாருடைய வீடுகள், அதுக்கு முன்னாடி இருக்க பெரிய பணக்காரர்கள் இருப்பாங்க. ஒரு இரும்பு பெட்டகம்னு ஒன்று, இதை நம்ம நின்னீங்கன்னா இடுப்பு சைஸுக்கு ஒன்று இருக்கும். இன்றைக்கும் பல இடங்கள்ல இந்த மார்வாடி கடைங்க, இந்த மாதிரி முக்கியமான இதெல்லாம் அதில் தான் பணம் வைப்பாங்க. அப்போ அது இரும்பு தானே. அது நம்ம மர பீரோக்கு முன்னாடி இருந்தே இரும்பு பீரோ உண்டு. இரும்பு பெட்டகம், அதாவது பெட்டகம்னு அப்போ அந்த வார்த்தை பயன்பாட்டில் இருந்தது. அந்த பெட்டகம்னு சொல்லப்படுறது அது பீரோவாக போச்சு. அதுக்குள்ளே தான் பணம் நகைகள்லாம் வைப்பாங்க. அது அது ராஜா காலத்திலேயே கூட அந்த மாதிரி இருந்ததாக சொல்லப்படுறது. அவங்க வந்து பள்ளம் தோண்டி அதிலெல்லாம் வச்சுருந்தாங்க, அது வேற விஷயம். ஆனால் ஆரம்ப காலத்தில் இருந்தே இரும்பு வந்து வழிபாட்டில் இருக்குது. அது சனீஸ்வரனுடைய உலோகம், அதாவது மெட்டல்னு நம்ம முடிவு செய்தாலும் எல்லாத்தையும் ஒன்னோட ஒன்று கம்பேர் பண்ணக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய கிராமங்களில் இரும்பு பெட்டி தான் எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க. மரபீரோ கூட எல்லார் வீட்லேயும் இருக்குன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு மரபீரோங்கிறது அதிசய பொருளாயிடுச்சு. உங்கள் வீட்டில் யார் வீட்லையாவது மரபீரோ இருக்குன்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், நாங்கள் இன்றைக்கும் மரபீரோவை பயன்படுத்துகிறோன்ட்டு. அதிசயம் அதெல்லாம். இப்போது இரும்பு பெட்டி தான் யூஸ் பண்ணாங்க அப்போல்லாம். அப்படின்னா நிறைய கிராமங்களில் வீட்டுங்களில் இரும்பு பெட்டி, அதில் தான் பணம் நகையெல்லாம் வைப்பாங்க. அப்போ இருந்தது பாருங்கள். பீரோன்றது கொஞ்சம் வசதியானவர்களுக்கு இருந்தது. அதனால் நமக்கு வந்து இரும்பு பீரோவை வந்து வச்சு அதில் பணம் புழகிறது தப்பில்லை. பொண்ணை கட்டி கொடுக்கும்போது அதை பீரோவை கொடுக்கறது தப்பில்லை. நம்ம ஆஃபீஸ் வச்சுருக்கிறோம், ஆஃபீஸில் இரும்பு பீரோ வச்சு பயன்பாட்டில் வச்சுருக்கிறோம், பணம் அதில் வந்து ஆஃபீஸோடைய பணம் வரவு செலவெல்லாம் வைக்கிறோம், இல்லை வரவு செலவு நோட்டு அக்கௌண்ட்ஸ் எல்லாம் அதில் வைக்கிறோம்னா அதுவும் தப்பு இல்லை. இப்போது இன்னொன்று பாருங்கள், இப்போ இரும்பு பீரோன்றது சென்டிமெண்ட்டாக நம்ம இப்படி யோசிக்கிறோமே. பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி தரோம், பைக் வாங்கி தரோம், இரும்பு தானே அது.
அப்போ அது என்னடா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோமா? நாம் வாங்குகிறோம் இரும்பு கார் தான், கார் பூரா இரும்பு தான். அப்போ நம்ம இதை யோசிக்கிறோமா? அதாவது அந்த சென்டிமெண்ட்டு தேவையில்லை. தாராளமாக இரும்பு பீரோவை பயன்படுத்தலாம். அந்த இரும்பு பீரோவில் நீங்கள் பணம் வைக்கலாம், நகை வைக்கலாம், ஆஃபீஸுக்கு வச்சுக்கலாம், பொண்ணு கட்டி கொடுத்தா கொடுத்து வைக்கலாம், நாமளும் இங்கே வாங்கிக்கலாம். மர பீரோ தான் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா அது இன்னொன்று, அந்த காலத்துலலாம் இந்த ராஜா காலத்துலலாம் வீர வாள், அதாவது சண்டை போடுறதுக்கான அந்த வாள் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த வாள் வந்து முழுக்க முழுக்க இரும்பால் செய்யப்பட்டது தான். அதை வந்து தளபதியாருக்கும் மற்றவங்களுக்கும் வந்து மரியாதை செலுத்தும் விதமாக அதை கொடுக்கறதும் உண்டு. அதே நேரத்தில் அவங்களுக்கு வந்து போருக்கு முன்னாடி அதை வழங்குறதும் உண்டு. அது ஒரு நிகழ்ச்சியாகவே வச்சு கொடுப்பாங்க உண்டு. அது இரும்பு தானே, சனீஸ்வரனுடைய உலோகமாச்சு அப்படிலாம் கிடையாது. அதை கொண்டு தான் வெற்றி பெற்றார்கள். கம்பேர் பண்ணவே கூடாது. அது உலோகம், அவருக்கான உலோகம். அதனால சனீஸ்வரனுக்கு இது இப்போ தங்கத்துக்கானது புதனோ குருவோ ஏதோ ஒன்று சொல்கிறான். அப்போ உடனே நமக்கு அது அப்படியே வந்துடுதா? அப்போ அந்த கிரகம் நம்ம கும்பிட்டா எல்லாம் வந்துருமா? அப்படி கிடையாது. அந்த கிரகங்களுடைய உலோகம்னு சொல்கிறாங்களே தவிர அதில் ஒரு பயங்கரமாக ஆட்சி செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உண்டு. இப்படி இவ்வளோ அளவுக்கு நம்ம யோசிக்க வேண்டாம். போர் வீரர்களுக்கு இரும்பு கவசம்னு ஒரு கவசம் போட்டுக்குவாங்க. அந்த கவசமும் அப்போ என்னடா அது சனீஸ்வரனையே தூக்கி மேலே போட்டுக்கணுமேன்னு நினைக்கிறோமா? கிடையாது. அது வேற, இது வேற. இது பாதுகாப்புக்கான ஒரு விஷயம், இது போருக்கான ஒரு கருவி. எல்லாம் போர்க்கருவி பூரா இரும்புல தானே இருக்கும். எது வந்து நமக்கு மற்ற மெட்டலில், ஏன்னா போர்க்கருவி பூரா வேற மெட்டலில் செஞ்சால் அது தாங்காது, இரும்புல செஞ்சால் தான் தாங்கும். அதனால தான் இரும்பில் செய்யப்பட்டது. அதனால் தாராளமாக நீங்கள் பைக்கு, காரு நம்ம அதெல்லாம் எடுத்தோம்னா அப்படி வருது. பீரோ கொடுக்கலாம், பீரோ வாங்கிக்கலாம், நீங்கள் பீரோவில் பணம் வைக்கலாம், எது வேணாலும் செய்யலாம். அதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. தாராளமாக நீங்கள் பீரோவை பரிசளிக்கலாம், பீரோ வாங்கி கொடுக்கலாம். இன்னும் கேட்டால் நீங்கள் பழைய காலத்து பெட்டகங்கள்லாம் கிடச்சதுன்னா வீட்டில் வைங்க. உங்கள் யார் வீட்லையாவது பழைய காலத்து பெட்டகம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நகை பணம் வைக்கக்கூடிய பெட்டகங்கள் எங்கள் அப்பா பயன்படுத்தினார், எங்கள் தாத்தா பயன்படுத்தினார் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் புழக்கத்தில் இருக்குது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியட்டும். அதை விடுங்க. இப்போ கூட லாக்கர்னு ஒன்று நம்ம வாங்குகிறோம். அது பேங்க்கில் லாக்கர்னு வச்சுருந்தாலும் நம்ம போய் பேங்க்கில் லாக்கர் புக் பண்ணி நம்ம வச்சுக்கிறோம். வீட்லேயே லாக்கர் வைக்கிறாங்க. அதெல்லாம் இரும்பு தான். ஏன்னா இரும்பு தானே இந்த சேஃப்டி கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அதாவது டெப்த் வந்து கடுமையாக, அதாவது ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறதுக்காக சொல்ல வரேன். அதனால் தாராளமாக லாக்கர் மாதிரி கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த இரும்பு பீரோ இதெல்லாம் பயன்படுத்திங்க. சரி, இதில் பணம் தானே நமக்கு முக்கியம். பணம் வைக்கலாமான்னா தாராளமாக பணமும் நகையும் வைக்கலாம். நான் ஒரு வீடியோ பேசியிருக்கேன் ஏற்கனவே, இதை தேடி எடுத்துங்க. ஒரு இரும்பு பீரோ எப்படி இருக்கணும், எவ்வளோ உயரம் இருக்கும், நம்ம அந்த பீரோ கிட்ட போய் நின்னோம்னா நம்ம இடுப்புக்கு மேலே உள்ள தட்டுகளில் எதை வைக்கணும், இடுப்புக்கு கீழே உள்ள தட்டுகளில் எதை வைக்கணும்.
என்னென்ன பொருளை பீரோவில் வைக்கலாம், எது வைக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நான் வீடியோ பண்ணியிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் போய் தேடி, அது ரொம்ப நேரம் இந்த மாதிரி பெரிய வீடியோவாக இருக்காது, அதெல்லாம் வந்து குட்டி வீடியோவாக தான் இருக்கும். ஒரு 5 நிமிஷம் 8 நிமிஷம் வீடியோ தான் இருக்கும். அதனால் அதில் போனீங்கன்னா உங்களுக்கு விவரம் தெரியும். இதுலேயே கூட சில குறிப்புகள் கொடுத்துட்றேன் நான், அந்த அளவுக்கு டீட்டெயிலாக இல்லைனாலும். அதாவது நாம் பீரோவில் பணமும் நகையும் அந்த லாக்கரில் வைக்கிறீங்க, அது அதுக்கு தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம் அதிகமாக. பீரோனா நம்ம பண நகை வைப்போம் அப்படின்னா அந்த பீரோவில் உள்ளாடைகள்லாம் எதுவும் வைக்க வேண்டாம். உள்ளாடைகள் வைக்காதீங்க, கிழிந்த உடைகளை வைக்காதீங்க. உள்ளாடைகள் இருக்கக்கூடாது, கிழிந்த உடைகள் இருக்கக்கூடாது. நல்ல பொருட்கள் உள்ளே வைங்க. பீரோன்றது நமக்கு வந்து ஒரு முக்கியமான ஒன்று, கடாட்சம், லட்சுமி கடாட்சம்னு சொல்லுவோம். அது அதை விட அடுத்தது, பீரோவில் நமக்கு பணம் தங்கணும், பொருள் தங்கணும், எப்பவுமே நமக்கு ஒரு ஐஸ்வர்யம் இருக்கணும்னா அதில் வாசனை திரவியங்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த பீரோ திறந்தால் கம கமன்னு வாசனை வரணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. பலவிதமான விஷயங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு எது சௌகரியப்படும், ஸ்ப்ரே அடிச்சிங்கன்னா அடிச்சிங்க, அர்த்தர் போடணுன்னா அர்த்தர் போட்டு வச்சுக்கிங்க. அதாவது அந்த காலத்துலலாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அந்த பீரோ வாசனையாக இருக்கணும், ஐஸ்வர்யமாக இருக்கணும், பணம் சேரணும் அப்படின்னா அதில் ஒரு செடியை வைப்பாங்க. ஒரு செடி ஒன்று இருக்குது, அந்த செடியை உள்ளே வச்சுருவாங்க. யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க, அது என்ன செடின்ட்டு. நானே சொல்லிடுறேன் என்னன்ட்டு. வேற ஒன்றும் இல்லை, மறிக்கொழுந்துன்னு ஒன்று இருக்குது. ஒரு செடி தானே அது, பூ கிடையாது. மறிக்கொழுந்துன்னு ஒரு செடி. அது நீங்கள் பூ கடைகளில் கேட்டால் கிடைக்கும். நிறைய பேருக்கு மறிக்கொழுந்துனா தெரியுமான்னு தெரியல. அதெல்லாம் இப்போ நிறைய குறைஞ்சி போச்சு. பச்சைன்னு ஒன்று இருக்கும், அது இல்லை. மறிக்கொழுந்துன்றது நல்ல வாசனைக்குரிய ஒரு செடி தான். அது குட்டி குட்டியாக இருக்கும். அது அந்த மறிக்கொழுந்தை என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே கிராமத்தில் சந்தையிலேருந்து அப்படியே கட்டுக்கட்டாக வாங்கின்னு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல பொதுவாக வைப்பாங்க. அது கொஞ்சம் காயணும், அது காஞ்சாலும் வாசனை வரும். இதுதான் ஒரு பெரிய விசேஷம். அது என்ன பண்ணுவாங்க, அதை வந்து கொஞ்சம் காய வச்சுட்டு நிழலில், வெயிலில் காய வைக்கக்கூடாது, கொஞ்சம் நிழலாக வச்சு காய, ஏன்னா இல்லைன்னா அழுகுன மாதிரி ஆகிடும் இல்லையா? அதுக்காக பிரித்து என்ன பண்ணுவாங்க, நிழலில் காய வச்சு அதை கொண்டு வந்து பீரோவில் துணிக்கு அடியில் இப்போ பணம் வைக்கிற இடத்துலலாம் வச்சு விட்ருவாங்க. அது காஞ்சிருக்கும், நம்ம வைக்கல் மாதிரி நல்லா காயும், பட் அது வந்து கெட்டு போகாது. அது என்ன பண்ணுன்னா ஒரு வாசனையை கொடுத்துக்கினே இருக்கும் பாருங்க. அப்போது அந்த வாசனை இருக்கக்கூடிய இடத்துல ஐஸ்வர்யம் இருக்கும், லட்சுமி கடாட்சியம் பெருகும், பணம் பொருள் பெருகும். அதனால தான் அப்போல்லாம் வந்து இந்த இதை வைக்கிறது. இப்போ அது வைக்கிறாங்க. யாராவது எங்கள் வீட்டில் வந்து அது உண்டு, நாங்கள் எங்கள் வீட்டிலலாம் அது தான் வைப்போம், எங்கள் அம்மா அப்பா வைப்பாங்க, இல்லை நாங்கள் வைக்கிறது உண்டு. இன்றைக்கும் மறி கொழுந்த பீரோவில் வைக்கிறது உண்டு. இல்லை அது தெரியும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் எதுக்கு அடிக்கடி இதை சொல்கிறேன்னா, இது மாதிரி நீங்கள் கமெண்ட்டில் சொன்னால் தான் மற்றவர்களுக்கும் தெரியும். ஓ, இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் நடந்திருக்குது, இது ஏற்கனவே சுவாமிஜி ஏதோ சொல்கிறாருன்னு இல்லாமல் இது புழக்கத்தில் இருக்குங்கிறது தெரிய வரும். அந்த மாதிரி பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அர்த்தர்னு கேளுங்க. நம்ம நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டியான அர்த்தர் வாங்கிக்கிங்க, கொஞ்சம் நல்லா இருக்கணும். நான் சொல்கிறது ஸ்ப்ரே சென்ட் இல்லை, குவாலிட்டியான அர்த்தர் வேணும். அந்த அர்த்தர் என்ன பண்ணுங்க, ஒரு கர்ச்சீஃப் மாதிரி இந்த காட்டன் துணி இருக்குது பாருங்கள், ஏதாவது நம்ம நல்ல காட்டன் துணி இல்லை கர்ச்சீஃப் மாதிரி இருந்தாலும் அதில் கொஞ்சம் தாராளமாக போட்டு நீங்கள் பீரோவில் எங்கேயாவது வைங்க.
அது என்ன பண்ணும்னா, அதிலிருந்து வரக்கூடிய வாசனை உங்களுக்கு அந்த பீரோவில் வாசனையாக இருக்கும். வாசனை எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த இடத்துல ஐஸ்வர்யம் இருக்கும், பணம் இருக்கும், பொருள் இருக்கும், நகை ஈர்க்கும், பணத்தை ஈர்க்கும், பணத்தை தக்க வச்சுக்கும். கடாட்சம் இருக்கணும் இல்லையா? அதனால தான் சொல்லுவாங்க, அதாவது ஒரு ஒரு பெண்ணுக்கான ஐஸ்வர்யங்கள்ல முடி ஒரு ஐஸ்வர்யம். அவங்களுடைய கேசம் முடி இருக்குல்ல, அந்த முடி வந்து ஒரு ஐஸ்வர்யம் பெண்களுக்கு. அதனால தான் அதை கூந்தல்னு சொல்கிறோம். அது கூந்தல்னா எவ்வளோ இடுப்புக்கு கீழே இருந்தால் அதுக்கு பேர் கூந்தல். நல்லா வளர்ந்திருந்தால் கூந்தல். அந்த முடி வந்து வாசமாக இருந்தால் அனுகூலங்கள் வருங்கிறது சொல்கிறது. அனுகூலம். அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போல்லாம் குளிச்ச உடனே சாம்பிராணி போடுறது, தரித்திரமும் போயிடும், ஒரு விதமான வாசனையாகவும் இருக்கும். முடி அதாவது எந்நேரமும் அந்த ஒரு ஒரு படத்தில் கூட பாருங்கள், இயற்கையிலேயே கூந்தலுக்கு மனம் இருக்கா மனம் இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பிரச்சனை. ஒரு திருவிளையாடல் படத்துலேயே இருக்கும் அதெல்லாம். தலைக்கு பூ வைக்கிறோம், ஏன் வைக்கிறோம்னா அந்த கூந்தல் வாசனையாக இருந்தது அப்படின்னா அனுகூலம் ஐஸ்வர்யங்கள் பெருகும். கூந்தல் முடி வளர்றதுக்கு மந்திரம் இருக்குது. முடியை பற்றி இருக்குது. அதாவது தெய்வங்கள்லேயே முடி நீளமாக இருக்கக்கூடிய தெய்வம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? முடி நீளமாக இருக்கும். நீளம்னா நதி போல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது அது மாதிரி வரணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அதனால தான் உலகத்திலேயே மிக மிக பெரிய பணக்காரி கடவுளில் நான் சொல்கிறது, கடவுள்களில் மிகப்பெரிய பணக்கார ஒரு பெண் தெய்வம் இருக்குது. அதுதான் உலகத்திலே பெரிய பணக்கார தெய்வம். கூந்தல் மிக நீளமாக அந்த சாமிக்கு தான் இருக்கும். எல்லாரும் மகாலட்சுமி நினைப்பீங்க, இல்லை, அதுதான் இல்லை. ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன், அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிடும். கமெண்ட்ல பாருங்கள், எங்கேயோ போயிட்டு நம்ம அதை தாண்டி போயிட்டோம். ஸோ இதை பற்றி உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் கமெண்ட் கொடுங்க, நான் வந்து வீடியோ உங்களுக்கு அதை பற்றி போட்டு தரேன். அது அந்த சாமி யாருன்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்லேயும் கொடுக்கலாம், இந்த தெய்வம் தான் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதை பற்றி போடுறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த வாசம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு பணம் அனுகூலம் கிடைக்கும். நீங்கள் பீரோவில் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி வாங்கி வைங்க. ஏன்னா வேற எந்த பூவும் வந்து அழுகி போகும், ஒரு மாதிரி வாடிடும். இந்த மறிக்கொழுந்து மட்டும்தான் இப்படி இருக்கும். அர்த்தரும் பயன்படுத்தலாம். வேற ஏதாவது வாசனைக்கு லேட்டஸ்ட்டு டெக்னாலஜியில் இப்போலாம் என்னென்ன சொல்கிறாங்க, ஏதோ இது மாதிரி இருக்கும், அதை வாங்கி வச்சோம்னா வாசனையாக கமகமன்னு இருக்கும், ஒரு இப்படி பேக்கெட் மாதிரி ஏதோ அது மாதிரி இருந்தால் கூட வைங்க. ஆக மொத்தம் வாசனை இருக்கணும். இருந்தால் அதில் பணம் பெருகுதல் ஏற்படும் உங்களுக்கு. இதுக்கு அடுத்ததாக இன்னும் கூட ஒரு விஷயம் இருக்குது. உங்களுக்கு பீரோவில் இப்போ நம்ம வந்து இந்த கதையை எதுக்கு கொண்டு வந்தோம், ஒருத்தர் கேள்வி கேட்டாங்கன்னா, பீரோ வச்சுருக்கலாமா, அது பணம் வைக்கலாமா, நகை வைக்கலாமா, இரும்பு வச்சே கொடுக்கலாமான்னு கேட்குறேன். அதை தாண்டி தான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், பணம் விஷயமாச்சே அப்படின்னு. என்ன பண்ணுங்க, இந்த நகைகள் வந்து அடமான கடைக்கு போகாமல் பீரோலேயே இருக்கணும். நமக்கு நிறைய வீட்டில் நகை இருக்கும், ஆனால் அடமான கடைக்கு தான் போகும். அது நம்ம வீட்டு பீரோவில் இருந்ததை விட அங்கே சேட்டு கடை பீரோவில் இருந்தது தான் அதிகம், இல்லை பேங்க்கில் இருந்தது தான் அதிகம்.
நம்ம வீட்டை விட்டு அது போகக்கூடாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது மாதிரி நல்ல ஒரு நல்ல சிகப்பு பட்டு துணின்னு சொல்லுவாங்க. அது நாட்டு பட்டு துணின்னா நீங்கள் பட்டே வாங்கணும்னு அவசியம் இல்லை. நாட்டு மருந்து கடையில் போயிட்டு இந்த ஹோம பட்டுன்னு கேளுங்க. ஹோமத்துக்கு பயன்படுத்துகிற பட்டு அது ஒரு 50 100 ரூபா தான் இருக்கும். அது கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கிங்க. அதில் நல்லா இப்போ நல்ல வாசனையான அர்த்தர் போட்டு தேய்ச்சிக்கிங்க அதில். அப்படி இல்லைன்னா அதை விட இன்னும் பெட்டரானது ஒன்று இருக்குது, ஜவ்வாதுன்னு கேளுங்க. ஜவ்வாது பேஸ்ட்டு, ஜவ்வாது பவுடர்னு ஒன்று இருக்கும், ஜவ்வாது பேஸ்ட்டுன்னு இருக்கும். பேஸ்ட்டுன்றது உங்களுக்கு இந்த தலைவலிக்கு தடவும் தைலம், தலைவலி தைலம் அந்த மாதிரி இருக்கும் அது பேஸ்ட்டு. அதை வாங்கிக்கிங்க. இந்த பட்டு துணி நான் சொன்னேன் இல்லையா, நல்லா சிகப்பு கலரில் வாங்கிக்கிங்க. இல்லை பச்சை கலர் உங்களுக்கு பிடிக்குன்னா வாங்கிக்கிங்க. இந்த ரெண்டு கலர் தான் யூஸ் பண்ணணும். இதில் எதுனாலும் யூஸ் பண்ணிங்க. அதில் இந்த ஜவ்வாது பேஸ்ட்டை வாங்கி அதில் அங்கங்கங்க தடவி விட்ருங்க. அந்த பேஸ்ட் எது நான் சொல்கிறது, அந்த அந்த பட்டு துணி மாதிரி ஒரிஜினல் பட்டு துணியே கிடைச்சா நல்லது தான். அது எல்லா பெரிய துணிகள்லையும் விற்கிறாங்க. பட்டு செக்ஷனுக்கு போனீங்கன்னா எனக்கு பட்டு பிட்டு வேணும்னு கேளுங்க. நல்லா இது இப்போ ஒரு கர்ச்சீஃபோட பெருசாக இருக்கும். 300 ரூபா 450 ரூபாய்க்கு கிடைக்குது அது. எல்லா பெரிய துணி கடைகள்லையும் அது உண்டு. பட்டு அது ஒரிஜினல். அது ஒரு 500 ரூபாய்க்கு வாங்க முடிஞ்சால் வாங்கிக்கிங்க. முடியாதவங்க என்ன பண்ணுங்க, நாட்டு மருந்து கடையிலேயே அந்த ஹோமப்பட்டுன்னு கேட்டால் கிடைக்கும். அதுவும் அதே மாதிரி சைஸ் 2-3 சைஸ் இருக்குது. அதை வாங்கிக்கிங்க. அது 50 ரூபா 80 ரூபா தான் இருக்கும். அது 100 ரூபாய்க்குள்ளே தான் வரும். அதுதான் இல்லை ஒரிஜினல் எதுனாலும் சரி, இந்த ஜவ்வாது பேஸ்ட் இருக்கும். அந்த பேஸ்ட்டை வாங்கி என்ன பண்ணுங்க, அந்த துணி பூரா தடவி விடுங்க. இப்போ தாராளமாக நல்லா தடவுனா கம கமன்னு ஒரு வாசனை வந்துடும். அது டக்குன்னு தெரியாது, மெதுவாக வாசனை வரும். பேஸ்ட்னாலுமே தடவிட்டு அதில் அந்த நகைகளை மடித்து வைங்க. நீங்கள் வச்சிருக்கிற நகை இருக்கு இல்லையா, ஒரு கம்மல், செயின், அட்டிப்பு ஏதோ ஏதோ ஒன்று அதில் வச்சு மடித்து அப்படி வச்சிங்க அப்படின்னா அது நீங்கள் எடுத்து பயன்படுத்தும் போதும் பயன்படுத்திக்கலாம். இல்லைனாலும் அது அப்படியே வச்சுக்கலாம். அது அலம்பணும்னு அவசியம் இல்லை. அப்படியேனாலும் அந்த நகை ஒரு வாசனையாக இருக்கும். வேறு நீங்கள் போட்டுன்னு போனீங்கன்னா என்ன இது இவ்வளோ கம கமன்னு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதில் மடித்து வச்சிங்கன்னா அது விரய கணக்குக்கு போகாது. விரய கணக்குனா நமக்கு அடமானத்துக்கு போகாது. ஆனால் வந்து முடிஞ்ச மட்டும் நகைகளை வந்து நம்ம இந்த இந்த சில பேருக்கு வந்து கேட்டு வாங்கிட்டு போவாங்களே, ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வரேன், ஃபங்க்ஷனுக்கு வேணும் அந்த மாதிரி. பாருங்க, இப்போ தான் ஒரு கதையிலேருந்து ஒரு கதை திரும்பியும் போயிடும். நம்ம விஷயத்துக்கு வருவோம். அதெல்லாம் நம்ம வீடியோ வேணும்னா சொல்லுங்கள். நகைகளை எப்படி நம்ம பராமரிக்கணும், நகைகளை எப்படி வச்சுக்கணும், நகைகளை கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா, இந்த யாருக்காவது தெரிஞ்சவங்களுக்கு கொடுப்போம் இல்லையா, அதை செய்யலாமா செய்யக்கூடாது. அப்படி ஒரு வேளை செஞ்சால் அதை நம்ம எப்படி எடுக்கணும், தரித்திரம் வராமல். இப்போ அவங்க போட்டு போகிறாங்கன்னா தரித்திரம் வந்துடும் சில பேருக்கு. சில பேருக்குலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நகையை வாங்கி போயிட்டு போயிட்டு வந்தோம்னா தரித்திரம் வந்துடும். தரித்திரம் வந்துருச்சுன்னா இந்த நகையோட வந்ததுன்னா அந்த நகை அடமான கடைக்கு போயிடும். இல்லைன்னா விற்கிற நிலமை வந்துடும். இல்லைன்னா அது ஏதோ ஒன்று ஆகிடும். அது மாதிரிலாம் அதுக்கு நம்ம வீடியோ நீங்கள் வேணும்னா கமெண்ட் கொடுங்க, நான் போட்டு விட்றேன். இப்போ விஷயத்துக்கு மட்டும் வருவோம். நகைகளை இந்த மாதிரி மடித்து வச்சிங்கன்னா உங்களுக்கு விரைய எதுக்கு போகாது.
அதுமாதிரி பணமும் இதே மாதிரி நீங்கள் பணம் கட்டாக வச்சுருக்கிறீங்க இல்லை பணமாக வச்சுருக்கிறீங்கன்னா இந்த மாதிரி மடித்து வைங்க பீரோவில். அது வந்து பணத்தை நமக்கு வந்து விரயத்தை கொடுக்காது. இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். ஏன்னா நம்ம வந்த சப்ஜெக்ட் வேறு, எக்ஸ்ட்ராவே நான் சப்ஜெக்ட் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா பெண்களுக்கு இது ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் பணம் பொருள் வேணும், அந்த பணத்தை தக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறது. அதனால் தாராளமாக நீங்கள் இரும்பு பீரோவை பயன்படுத்தலாம். ஏன்னா இது கேள்வியாக கமெண்ட்டில் கேள்வி கேட்டிருந்தீங்க, அதுக்கு பதில் சொல்ல போய் தான் இன்றைக்கி இவ்வளோ விஷயம் நம்ம பேசுகிறோம். அதனால் தாராளமாக இதை நாம் பீரோவையும் பயன்படுத்தலாம், இரும்பு பெட்டகத்தையும் பயன்படுத்தலாம், இரும்பு பெட்டியும் பயன்படுத்தலாம், இரும்பு உண்டியலையும் பயன்படுத்தலாம், இரும்பு லாக்கரையும் பயன்படுத்தலாம். நீங்கள் தாராளம் பயன்படுத்துங்க. ஆனால் அதுக்குள்ளே என்ன பண்ணுங்க, வாசனை வரா மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிக்கங்க. அது நீங்கள் உங்களுடைய ஐடியாவுக்கு நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம், எப்படி பண்ணாலும் சரி. இந்த மாதிரி நீங்கள் செய்துக்கணும். செய்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இரும்பு பெட்டகமோ அல்லது இந்த இரும்பு பெட்டியோ அது உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். இன்னொன்றும் சொல்கிறேன், வழக்கமாக சொல்ல எல்லா வீடியோலையும் பேசுகிற ஒன்று தான். நமக்கு இன்னும் ஐஸ்வர்யம் சேரணும், இன்னும் கொஞ்சம் நமக்கு பலம் இருக்கணும் அப்படின்னா வேறு ஒன்றுமே கிடையாது. வழக்கமானது தான். திட்டினாலும் திட்டுங்க, சும்மா எப்படியாவது கொண்டாந்து திணிக்கிறீங்களேன்னா உண்மையை சொல்கிறோம், அதுதான் எடுத்துக்கும். நிரந்தரமானது எதுவோ அதுதான். பரிகாரங்கள் அப்படிங்கிறது தற்காலிகமாக செயல்படுறது தான். தர்மம் மட்டும்தான் கடைசி காலம் வரைக்கும் செயல்படுறது. ஒரு பரிகாரம்னா அது தற்காலிகத்துக்கு இப்போதைக்கு ஓகே, நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து தர்மம் வந்து என்றைக்குமே கைவிடாது. என்ன பண்ணணும், நல்ல அரிசி வாங்கி ஒரு 3 கிலோ 5 கிலோ உங்கள் பண வசதிக்கு தகுந்த மாதிரி வாங்கி பீரோவில் வைங்க. அரிசியை பீரோவில் வச்சு 18 நாள் குறைஞ்சது அந்த பீரோவில் இருக்கணும். அது 18 நாள் கழித்து பீரோவிலேருந்து அரிசி எடுங்க. ஏன்னா பீரோவில் நான் வீட்டுங்களுக்கு பூஜைக்கு போகிறோம் இல்லையா, ஹோமத்துக்கு. அப்போ எல்லாம் முடிச்சுட்டு அந்த தீர்த்தம் இருக்குது பாருங்கள், கலசம் பண்ணி வைப்போம் இல்லையா, அந்த தீர்த்த தண்ணி எல்லாருக்கும் தெளிக்கணும். இப்போ பீரோவில் கீரோவில் இப்போ அடுப்படி எல்லாத்துலேயும் தெளிச்சுன்னா நல்லது அது. அப்போ ஒரு வீட்டு பீரோவில் எல்லாம் தெளிக்கணும்னு பீரோவை திறந்தோம். பார்த்தா கீழ்த்தட்டில் ஒரு ஷூ செருப்பு புதுசு இருக்குது, புத்தம் புதுசு இருக்குது. லாக்கரை திறந்தா நகை பாலிஷ். அந்த லாக்கருக்கு அது ஒரு வீட்டில் ஒன்று பார்த்தேன், இன்னொரு வீட்டில் இதெல்லாம் நம்ம அதாவது பெண்கள் பயன்படுத்தக்கூடிய மாத விளக்கு காலத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த துணி, அந்த பேடு, அந்த ரெடிமேடாக கடையில் விற்கிது இல்லையா, மாத விளக்குக்கு பயன்படுத்துறது பெண்கள் இதுக்கு, அது முதற்கொண்டு பீரோவில் இருக்குது. அதெல்லாம் பீரோவில் விற்கிற ஐட்டம் கிடையாது. அதுக்கெல்லாம் தாராளம் பாத்ரூமில் மற்ற இடங்கள் நிறைய இடங்கள்ல இருக்குது, அங்கே வச்சுக்கலாம். செருப்பு வைக்கலாம். என்ன தான் உயர் ரகமாக நம்ம வாங்கியிருந்தாலும் அதை அதில் வைக்கக்கூடாது. அப்புறம் அந்த பீரோக்குன்னு ஒரு மரியாதை இருக்காது. அப்புறம் நகையும் அதுலேயே, பொருளும் அதுலேயும், இதுவும் அதுலேயே. நான் வந்து குறை கூறலை, அது அதுக்கு இடங்கள் இருக்கும்போது இடங்கள்ல வைக்கலாம். நகை பாலிஷெல்லாம் பீரோவில் வைக்கிற அளவுக்கு உயர்ந்த பொருள்னு சொல்ல முடியாது. அதை பீரோவில் வைக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை அதில். அதெல்லாம் எடுத்து போய் வேற எங்கன்னா வச்சுக்கணும். பீரோவில் எது இருக்கணுமோ அதுதான் இருக்கணும். உயர்ந்த பொருட்கள், உயர்ந்த நிலை உள்ள பொருட்கள். இதே வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு வீட்டில் பூஜைக்கு போயிருக்கும் போது இதே செருப்பு இருந்தது. ஆனால் அந்த செருப்பு இருக்கலாம். எப்படி இருக்கலாம்னு சொல்கிறேன் கேளுங்க. அது வந்து அவங்க அம்மா பயன்படுத்த, அவங்க அம்மா இறக்குறத கடைசி நேரத்தில் பயன்படுத்தப்பட்ட செருப்பு அது. அவங்க அம்மா அந்த அந்த வீட்டோட அந்த ஓனர் இருக்காரு, அவருடைய அம்மா பயன்படுத்தின செருப்பு. அந்த அம்மா இறந்து போயிட்டாங்க. அந்த செருப்பை பத்திரப்படுத்தி அதை நல்லா சுத்தம் பண்ணி பத்திரப்படுத்தி வைக்கிறாரு. அந்த திதி, இந்த இந்த வருஷம் வருஷம் வரக்கூடிய திதிக்கு அதை எடுத்து வச்சு தான் கும்பிட்றாரு. அது வைக்கிறாங்கன்னா தப்பு இல்லை. அது அம்மாவின் நினைவு. அது உயர்ந்த பொருளாக மாறும். அது உயர்ந்த பொருள் தான் அது. ஏன்னா அவங்க அம்மா இல்லை, அவங்க அம்மா நினப்பா அதை வச்சிருக்காருன்னும் போது அது உயர்ந்த பொருள். அது தேஞ்சி தான் இருந்தது. அது அது வேற. நம்ம பயன்படுத்துறதெல்லாம் கொண்டாந்து அதுக்குள்ளே வச்சுன்னு இருக்கக்கூடாது. நம்ம இனிமேல் புதுசாக இருந்தாலும் அது உள்ளே வைக்கக்கூடாது, அது வேற இடத்துல வச்சுக்கலாம். அந்த மாதிரி. அப்போது அந்த பீரோக்குள்ளே எதை வைக்கணும் எதை வைக்கக்கூடாதுன்றது. அது மாதிரி உயர்ந்த பொருட்களில் நல்ல பொருட்கள், ஞாபகார்த்த பொருட்கள், ஞாபகார்த்த பொருட்களை எதை வேணாலும் வைக்கலாம். ஆனால் சராசரியை வைக்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் நீங்கள் பழக்கத்துக்கு கொண்டு வந்து அதெல்லாம் மாற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு அனுகூலம், ஐஸ்வர்யங்கள் நல்லா கிட்டும், பணம் பொருள் சேரும், யோகங்கள் நமக்கு பெருகும். இப்போ இந்த அரிசி சொன்ன பார்த்தீங்களா, இந்த அரிசி என்ன பண்ணுங்க, அதை எடுங்க. எடுத்துட்டு அதுலேருந்து 3 புடி அரிசி எடுத்து உங்கள் வீட்டு அரிசி பானை, அதான் அரிசி டப்பாவோ அரிசி பானையோ அரிசி பையிலையோ போட்டுக்குங்க. மீதி என்ன பண்ணணும், சந்தர்ப்பத்தில் சந்தர்ப்பத்தில் சமைச்சு அதை தானம் பண்ணுங்க. அந்த அரிசியை சமையல் அரிசியாக கொடுக்கக்கூடாது. சாதம் பண்ணி தயிர் கலந்து தயிர் சாதமாக கொடு, சாம்பார் ஊற்றி சாம்பாராக கொடு, இல்லைன்னா புளி சாதம், எலுமிச்சை சாதம், ஏதோ ஒரு சாதம் தானம் பண்ணினே வந்தீங்கன்னா பீரோவில் ஐஸ்வர்யம் பெருகும். என்னடா இது, பீரோக்குள்ள அரிசியை வச்சு இந்த அரிசியை நம்ம வீட்டு பீரோ அரிசியை வச்சு அதை பண்ணி வெளியில் கொடுத்தா ஐஸ்வர்யம் போயிடுமே, எப்படி இது, இதை கொடுத்தா எப்படி பெருகும் அப்படின்ட்டு. இதுதான் லாஜிக். எப்போ இந்த கதையோடைய ஆரம்பத்தில் என்ன சொன்னேன், இந்த பீரோவை தானம் கொடுக்கலாமா அப்படின்னா இரும்பு சனீஸ்வரனுக்கு உகந்ததுன்றதுனால இது சென்டிமெண்ட்டை தவிர உண்மை அது இல்லைன்னு சொன்ன மாதிரி. அதே மாதிரி தான் இது எந்த அளவுக்கு பீரோவில் இப்போ அரிசி வச்சு தானம் பண்ணி அரிசியோ பழமோ இனிப்போ வச்சு நீங்கள் தானம் பண்ணுறீங்களோ அத்தனை அளவுக்கு உங்களுக்கு அனுகூலமும் ஐஸ்வர்யம் பெருகும். கஷ்டம், தரித்திரம், தோஷம் எல்லாம் வெளியில் போயிடும், அனுகூலம் ஐஸ்வர்யம் பெருகும். ஆனால் எல்லாம் மாறிடுச்சு, யாருக்கும் புரியல. சென்டிமெண்ட்டுன்ற ஒன்றுத்துல போறீங்களே தவிர உண்மை என்னங்கிறதே கிடையாது. அப்போ அதில் வைக்கிறது எப்படி ஒரு அரிசியை வச்சு அதை எடுத்து 4 பேருக்கு கொடுத்து 4 பேர் வயிறு ஃபுல்லாச்சு அப்படின்னா அப்பா மகராசி இன்னைக்கு பசி போச்சுடான்னு சொன்னால் அனுகூலம் எங்கே வரும்? நமக்கு தானே வரும். அந்த அனுகூலம் நமக்கு வந்தால் பீரோக்கு வருமா வராதா? நம்பி தான் ஆகணும், நம்பித்தான் ஆகணும். நம்பிக்கைத்தான் வாழ்க்கை. ஒருத்தருடைய பசியை தீக்கிறோம், அந்த பசியை இப்படி இருந்து பண்ணும்போது அந்த பீரோக்கு ஐஸ்வர்யம் வருமா வராதா? இவ்வளோதான் விஷயம். எல்லாம் ஒரு லாஜிக். இதை ஆரம்ப காலத்தில் செஞ்சாங்க. ஆரம்பத்தில் பணம் எங்கே வச்சுருந்தாங்கன்னு தெரியுமா? பல பேர் வீட்டில் பணம் எங்கே இருந்ததுன்னு தெரியுமா? நான் சொல்றது கிராமப்புறங்கள்.
இந்த நெல்லுக்கு நெல்லெல்லாம் கொட்டி வைக்கிறதுக்கு ஒரு பெருசாக தாழி, அது பேர் மறந்து, தாழியா அது என்னவோ பேர், அது பேர். அது கிட்டத்தட்ட இப்போ நான் இறங்கினேன்னா நானே உள்ளே நிற்கலாம், கொஞ்சம் என் கழுத்து அளவுக்கு இருக்கும்னு வச்சுக்கோமே. அது இப்படி இப்படி மண்ணில் இவ்வளோ இப்படி இருக்கும். அது பேர் என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது அதோடைய பேரை சொல்லுங்கள். நான் இன்னொரு வீடியோக்கு நான் யூஸ் பண்ண மறந்துட்டேன். அது ஒன்று இருக்கும். இன்னொன்று ஒன்று இருக்கும், பீரோ மாதிரியே. பீரோன்னா இல்லை, ஒரு 8 அடி 8 அடி சதுரமாக இருக்கும், மரத்துலேயே பண்ணியிருப்பாங்க. கீழே ஒரு ஓட்டை வச்சுருப்பாங்க, பூரா நெல்லை கொட்டிடுவாங்க. அதை தூக்கணும்னா இங்கேருந்து நெல் எடுத்துக்கலாம். கொட்டும் போது மேலே வந்து கொட்டிக்கணும், எடுக்கிறது கீழே இருந்து எடுத்துக்கணும். அது பேரும் என்னன்னு தெரியல, அது மரத்தில் இருக்கும். அது இந்த அது ஒன்று. அது நிறைய வீட்டில் இருக்காது, கொஞ்சம் பெரிய அளவுக்கு வீட்டில் இருக்கும். இந்த மண்ணில் இருக்கும் பாருங்க, அது தெரில. ஓகே, தெரிஞ்சால் பேரை கொடுங்க. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா பண நகைகளை அதில் தான் வைக்கிறது உண்டு. கிராமப்புறங்க வீடுங்கள்லாம் அதில் தான் பணத்தையும் நகையும் வைப்பாங்க. அதில் நெல் கொட்டி வைக்கிறது தான் அது. தெரில, பேர் திரும்ப திரும்ப சொல்லணும்னு யோசிக்கிறேன், வராமல் இருக்குது, வரல. ஓகே, அதை என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்குள்ளே தான் வச்சுருப்பாங்க. அந்த நெல்லை கொஞ்சம் எடுத்து குத்தி, அந்த நெல்லை குத்துவாங்க. ஊர்லலாம் குத்துறது தானே, அந்த இதில் தானே குத்தி எடுப்பாங்க. மிஷினில் அடிக்கிறது வேற, நிறைய வச்சுன்னா மிஷின் அடிப்பாங்க. அதை குத்தி என்ன பண்ணுவாங்கன்னா அதில் பொங்கல் செஞ்சு, அந்த குத்தன அரிசியில் பொங்கல் செஞ்சு 10 பேர் கொடுப்பாங்க. இல்லை ஊர் கோயில், எல்லா கோயிலில் பொங்கல் வச்சு 10 பேர் கொடுத்துருவாங்க. எதுக்கு தெரியுமா? அது யாருக்கா தெரியாது. நெல் வளரணும், நம்மளுடைய குடும்பம் சுபிட்சமாக இருக்கணும், வயல் வளரணுன்றதெல்லாம் வேற கதை. அந்த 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 நெல் போடுற அந்த மரக்கா அது திரும்ப திரும்ப அப்படிதான் வருது. அதில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யம் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும், பெருகிக்கிட்டே இருக்கணும், இன்னும் நிறைய நகை சேரணும், பணம் சேரணும். அங்கெல்லாம் பணம் அதில் தான் வைப்பாங்க. அதனால் அந்த நெல்லுலேருந்து எடுத்து எடுத்து இப்படி பண்ணோம்னா இதில் சேரும்னு ஒரு அற்புதமான நம்பிக்கை இருந்தது. அப்போது நீங்கள் யார் வீட்லையாவது அது மாதிரி எங்கள் வீட்டில் இருந்ததுங்க, நகை வச்சிங்களா இல்லையா அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா சொல்லுங்கள் எல்லாருக்கும். ஏன்னா நான் சொல்கிறது பூரா பொய்ன்னு நினச்சிடக்கூடாது. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இப்படிலாம் இவரும் கையை கையை காட்டுறாரே தவிர அது பேர் தெரியலன்னு ஏதோ பொய் பேசுகிறாருன்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் யாராவது கமெண்ட் சொன்னால் தான் அது மாதிரி இருந்ததுன்றது உண்மையாக இருக்கும். அதில் நகை பணம் வச்சுருந்தாலும் சொல்லுங்கள், அதெல்லாம் எங்கள் வீட்டில் வச்சாங்க, எங்கள் தாத்தா வச்சாங்க, பாட்டி வச்சாங்க, முன்பாட்டம் வச்சான்றது சொன்னால் தான் நான் சொல்கிறது உண்மைன்னு சில பேருக்கு தெரியும். இல்லைன்னா பொய்ன்னு போயிடும். அப்புறம் என்னமோ உட்காந்து இவர் பேசிகிட்டு இருக்காரு நேரம் போக. அப்படி வச்சது தான். அதுலேருந்து நெல்லு குத்தி, வீட்டில் நெல்லு குத்தி பொங்கல் வச்சு இது கொடுப்பாங்க. அப்படிலாம் இருந்தது. காரணம் என்னன்னா அனுகூலம் ஐஸ்வர்யம் பெருகும்னு பெரிய நம்பிக்கை. அதே தான் இப்போ நான் பீரோவாக மாற்றிக்கிறேன். நான் ஒன்றும் புதுசாக கண்டுபிடிச்சல எதையும். மாடுலேஷன் பண்ணியிருக்கேன். பழசு அப்படி, புதுசு இப்படி. அதை தூக்கி இங்கே வச்சு கொஞ்சம் பெயிண்ட் அடித்து நான் சொல்லணும், கொஞ்சம் அலங்காரம் பண்ணி டெக்கரேஷன் பண்ணி உங்ககிட்ட சொல்லியிருக்கேனே தவிர நானாக கற்பனை பண்ணி புதுசாக எதையும் சொல்லலை. பழசை தான் லேட்டஸ்ட்டு டெக்னாலஜியில் காட்டியிருக்கிறேன். இப்படி உங்கள் வீட்டு பீரோவையும் உங்கள் வீட்டு பணம் வைக்கிற பொருளையோ இப்படி பண்ணீங்கன்னா, இல்லாது இனிப்பு வச்சு கூட ஸ்வீட்டை வச்சு கூட ஸ்வீட்டை கொடுங்க.
எறும்பு வந்துட போகுது பார்த்துங்க. அது மாதிரி கொடுக்கலாம். நீங்கள் ஏதோ ஒன்று பிறருக்கு கொடுத்தீங்க அப்படின்னா, நான் தான் சொல்கிறது, அடிக்கடி சொல்கிறது தான், உன்னால் முடியும் போதெல்லாம் தர்மம் செய், நீயே இறைவனாவாயின்னு பல வீடியோவில் சொல்லுவேன். அதே தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அப்போது பரிகாரம் அப்படிங்கிறது தற்காலிகத்துக்கு வேலை செய்கிறது, தர்மம்ன்றது தலைமுறைக்கு வேலை செய்கிறது. பரிகாரத்துக்கும் தர்மத்துக்கும் நிறைய வித்தியாசம். தர்மம் தலைமுறைக்கு போயிடும், ஸ்ட்ராங்காக வேலை செய்யும். பரிகாரன்றது அந்த நேரத்துக்கு அந்த நேரத்துக்கு ஓகே ஓகேப்பா இது சொன்னாங்க, சாமிஜி சொன்னாங்க, வாசனை திரவியம் வைக்க சொன்னாங்க, பணம் நகை நிற்கணும் நிற்கும் தான். காலம் முழுக்கெல்லாம் 50 வருஷத்துக்கு அது நடக்குமா? நடக்காது. 2 வருஷம் 4 வருஷத்துக்கு ஓகே, அப்புறம் ஏதாவது ஒரு அப்டேட் பண்ணிக்கணும். ஆனால் அந்த தர்மம் பண்ண பாருங்க, இந்த அரிசியை எடுத்து போய் பண்ணி கொடுத்தோம்னா அந்த நகை அப்படியே போவே போகாது, பணம் பெருகும். ஈஸி விஷயம், ஈஸி விஷயம், அவ்வளோதான். இதை நான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய எல்லா விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்யா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுக்கிரகமும் அடியேன் அக்னிருதனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.